எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டாத அதிர்ஷ்டமும் பார்க்காத பண வரவும் எப்போ வருங்க, உங்களோட வாழ்க்கையில் வந்து எப்போ வந்து உங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்விங்க. வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று தான் ஜோதிடம். ஸோ அதனால் வந்து நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக அமையும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்றா இந்த வீடியோ வந்து அமையும். அடுத்து நம்ம சேனலை வந்து ஏற்கனவே பார்த்துட்டு வரவங்க, கண்டினியூஸாக பார்த்துட்டு வர எல்லாருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனலாக அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும், ஜோதிடம் சார்ந்த கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கடகராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசியாக வருதுங்க. மற்ற 11 ராசிகளை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசி வந்து ரொம்பவே வந்து சிறப்பான ஒரு ராசியாக வருங்க. இந்த மற்ற 11 ராசிக்காரங்களை விட இந்த கடக ராசிக்காரங்க வந்து ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப தைரியசாலியாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கிற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியோட நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதமும், பூசம் 4 அட்சர பாதங்களையும், ஆயில்யம் 4 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தான் இந்த கடக ராசி. கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து நினைத்து பார்க்காத அளவு பண வரவும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் எப்போ வந்து கிடைக்கும், உங்களோட வாழ்க்கை வந்து எப்போ செட்டில் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான கிரகங்கள் அப்படின்னு பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சந்திரன், இன்னொன்று செவ்வாய், அடுத்து குரு, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன். ஸோ இவங்க 4 பேர் தான் வந்து கடகத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகங்களாக வந்து பார்க்கப்படுறாங்க. இந்த கிரகத்தினுடைய தசைகள் வந்து எப்போ வருது அப்படின்னு பாருங்கள். அந்த தசாபுக்தி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சந்திர தசைங்க. ஏன்னா லக்னாதிபதி தசை, ராசிதிபதி தசை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசை வந்து நிறைய வந்து நல்ல விஷயங்களை அதிகமாக கொட்டி கொடுக்கும். சந்திர தசையில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய செட்டில் ஆவீங்க, நிறைய வருமானம் வருங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் வந்து கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக சரியாகும், நல்ல தேக ஆரோக்கியம் உண்டாகும். அதே மாதிரி மனசில் சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையார் சார்ந்த விஷயத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து செட்டில் ஆகிறதுக்கான அனைத்து விஷயத்தையும் வந்து சந்திரன் வந்து செய்வார். சந்திர தசை ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா எப்பவுமே ராசி அதிபதி லக்னாதிபதி தசை வந்து ஒரு மனிதனை கெடுக்கவே கெடுக்காதுங்க. அவர் எந்த நிலையில இருந்தாலும் சரிங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சந்திர தசை கடகத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக கடகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வருவார். இந்த செவ்வாய் வந்து கடகத்துக்கு முழுக்க முழுக்க யோகாதிபதி. மேலும் கடகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சமாக இருந்தால் கூட கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் தசை பெரிய அளவுக்கு தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா அவர் வந்து யோகாதிபதி. யோகாதிபதி எப்பவுமே ஒரு ஜாதகரை வந்து கெடுக்கவே மாட்டாருங்க.
ஸோ அந்த வகையில் கடகத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1க்கு 2 சொந்த வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி அவங்க பேரில் நிறைய லேண்ட் இருக்கும், சொத்து இருக்கும். செவ்வாய் வந்து கேந்திரத்தில் உச்சமாகி ஆட்சியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க பேரில் நிறைய சொத்து இருக்குங்க, லேண்ட் இருக்குங்க. அதே மாதிரி நிறைய வீடு, மனை, வாகன வசதி இருக்கும் அவங்களுக்கு. ஸோ செவ்வாய் அப்படின்னாவே பூமிக்காரகன். பூமி சம்பந்தமான எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செவ்வாய் தசையிலும் நடக்கும். முக்கியமாக இந்த செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறத விட 10ஆம் இடத்துல வந்து திக்பலத்தோடு ஆட்சி பெற்று அமர்றது ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுறதுனால கடகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 10ல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தாங்க. நல்ல ஒரு தொழில் அமைப்பில் இருப்பாங்க. செவ்வாய் சார்ந்த கட்டிடம், விளையாட்டு, இராணுவம், போலீஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் சம்மந்தமான துறையில் இருக்கிறது. செவ்வாய் இன்னும் கொஞ்சம் பலமாயிட்டார் அப்படின்னா அந்த மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பாங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ் சம்மந்தமான செவ்வாயினுடைய துறைகளில் வந்து ஒரு உயர்வான நிலைக்கு வந்து செவ்வாய் வந்து கொண்டு செல்வார். எப்படி செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது, மற்ற இடங்களில் இருக்கும்போதும் செவ்வாய் வந்து நல்லது அதிகமாக செய்வார். அதே மாதிரி இந்த செவ்வாய் தசை வந்து அந்த மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வந்து இந்த 7 வருஷத்தில் கொடுத்துரும் உங்களுக்கு. வாழ்க்கையில் வந்து நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கான அனைத்து விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கொடுத்துரும். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை. குரு தான் வந்து இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பலங்க. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவராக வரதுனால அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறத விட 9ஆம் இடத்துல இருக்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு பலம் கடகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த குரு பகவான் வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துலேயோ அல்லது உங்கள் ராசிக்கு 1, 5, 9 உட்காரும் போது அதிகமான நன்மைகளை வந்து தன்னுடைய தசையில் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பணத்தை அதிகமாக கொடுப்பாருங்க. நிறைய பண வரவு அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த குரு தசையில் மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை, குரு புக்தியிலையும் நடக்கும். சரிங்களா? ஏன்னா குரு தசை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகும். பட் ஆனால் இந்த குரு புக்தி எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக இருக்கும், நல்ல காசு வரும் கையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல குழந்தைகளாக கிடைப்பாங்க உங்களுக்கு. நல்ல பெயர் சொல்லக்கூடிய குழந்தைகள் வந்து கிடைப்பாங்க கடகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நல்ல தந்தை கிடைப்பாருங்க. குரு வலுத்துட்டார் அப்படின்னா நல்ல தந்தை கிடைப்பாங்க. அதே மாதிரி தந்தையால் நிறைய ஆதரவு உண்டாக்கும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் அந்த காலத்தில் வந்து சேருங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் குரு தசையில் உங்களுக்கு வந்து நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு வந்து 9ஆம் இடத்துலேயே உட்காந்துட்டார் அப்படின்னா நிறைய நல்ல மனிதராக இருப்பார். அவர் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மனிதராக வந்து அவர் வந்து இருப்பாருங்க. லக்னத்தை குரு பார்த்துருவார். குரு லக்னத்தை பார்க்குற வந்து ஒரு உயர்ந்த மனிதனாக இருப்பார். வாழ்க்கையில் வந்து எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரிங்க, அவன் வந்து தோக்கவே மாட்டான், போராடி ஜெயிச்சிருவான். ஸோ அப்போ குரு வலுத்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மனிதராக அவர் வந்து இருப்பாருங்க. அதே மாதிரி நல்ல வருமானத்தை அதிகமாக கொடுப்பாருங்க. முக்கியமாக நேர்மையான வழியில் வருமானத்தை குரு வந்து தன்னுடைய தசையில் கொடுப்பார். ராகு எப்படி மறைமுகமான வழியில் தனத்தை கொடுப்பாரோ அதே மாதிரி குரு வந்து நேர்மையான வழியில் வந்து காசை வந்து கொடுப்பார். ஸோ இப்போ குரு தசை வந்து ரொம்பவே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
அடுத்து சூரிய தசைங்க. சூரிய தசை வந்து ரெண்டாம் அதிபதி தசை, வருமானம் தரக்கூடிய தசை, தனாதிபதி தசை. ஸோ அப்போ வந்து ரெண்டாம் அதிபதி தசை நடக்கும்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய காசு வருங்க. சூரிய தசை சூரிய புக்தி எப்பெல்லாம் வருதோ உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, காசு நிறைய வரும் அந்த டைமில் கையில். ஏன்னா தனாதிபதியில் அதே மாதிரி நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுப்பாருங்க. மேலும் குடும்பம் சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலத்தில் சரியாயிடுங்க. அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயத்துல லாபங்கள், அரசு ஆதாயங்கள், அரசு சம்பந்தமான இடத்துல வந்து ஒரு உயர் பதவிக்கு போகிறது, அரசு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி அரசாங்கம் சார்ந்த எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு உயர்வான நிலைக்கு வந்து சூரியன் வந்து உங்களை வந்து இட்டு செல்வார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசைங்க. சுக்கிரன் வந்து இந்த ஜாதகத்தில் பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட ஒரு வகையில் நிறைய லாபத்தையும் சுக்கிரன் வந்து கொடுப்பாருங்க இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ சுக்கிரன் வந்து நிறைய நல்ல விஷயத்தையும் வந்து தன்னோட தசையில் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வீடு, மனை, வாகன வசதி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க, நல்ல லாபத்தை கொடுப்பாருங்க, நல்ல வருமானத்தை கொடுப்பாருங்க. வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக செட்டில் ஆகிறதுக்கான எல்லா விஷயத்தையும் சுக்கிரன் வந்து கொடுத்துருவாங்க. நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல லக்ஸுரியஸான லைஃப் எல்லாத்தையும் சுக்கிரனுடைய தசை அல்லது புக்தியில் வந்து கொடுப்பார். சுக்கிரன் வந்து தனித்து இருக்கணும். 1, 5, 9 இருக்கும்போது நிறைய நல்ல விஷயத்தை கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வரக்கூடாத தசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நல்லது செய்ய இயலாத கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியும் புதனும் தான் வந்து கடகத்தை பொறுத்தவரைக்கும் நன்மைகளை வந்து செய்யவே மாட்டாங்க. ஸோ இவங்களுடைய தசாபுக்திகள் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக புதன் வந்து கடகத்துக்கு நன்மை செய்யவே மாட்டாருங்க. சனி வந்து அஷ்டமாதிபதி அப்படின்னா நன்மை செய்யவே மாட்டாருங்க. இந்த சனியும் புதனுடைய தசைகளோ அல்லது புக்திகளோ வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போதே சனி தசையும் புதன் தசையும் முடிஞ்சிடும். ஸோ இவங்க பிறக்கும் போதே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இளமை காலம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் எதிர்காலம் ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எதிர்காலத்தில் வரக்கூடிய அந்த புதன் புக்தியோ அல்லது சனி புக்தியோ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சந்திரன், சூரியன், செவ்வாய், குரு இந்த தசைகள் வரும்போது அவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்வான நிலைக்கு வந்து நிச்சயமாக அவங்க வந்து போவாங்க. மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், தாராளமாக டிஸ்லைக் பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நிச்சயமாக இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக அமையும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலஜி பர்சனலாக வந்து கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.